வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணம் திருமலை யாத்திரை குழு சார்பில் ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் திருக்கல்யாணம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பஜார் பகுதியில் ஆன்மீக பக்தர்களின் சார்பில் பதினாலாம் ஆண்டு ஸ்ரீ திருப்பதி திருமலை பாத யாத்திரை குழுவினரின் சார்பில் மூன்று தின ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி மாலை உறியடித்தல் நடைபெற்றது. பத்தொன்பதாம் தேதி மாலை அரக்கோணம் உப்புக்குளம் அருகில் பஜார் வீதியில் மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்தது முடிந்தது. கல்யாணத்தில் நூற்றுக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருமணத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அரக்கோணம் கல்பதாரு கட்டாரியா நிதி நிறுவனம் சார்பில் ஜவுரிலால் குடும்பத்தார் அன்னதானம் வழங்கினர். இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை மூணு மணி அளவில் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் சன்னதியில் இருந்து மங்கள வாத்தியம் செண்டை மேளம் முழங்க கோலாட்டம், சிலம்பாட்டம், பஜனையுடன் சீனிவாச பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. அனைத்து விழா ஏற்பாடுகளையும் ஸ்ரீ திருமலை திருப்பதி பாத யாத்திரை குழு தலைவர் பூக்கடை என் ஹரி செய்திருந்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
முதல்ல மாங்கல்யம் வந்து காட்டுவாங்க, எல்லாம் சேர்த்துவாங்க. கோவிந்தா. ஸ்ரீ ஜாத ஸ்ரீ ஆனேரியாய ஸ்ரீ அம்பயார வதத்யாய ஸ்ரீயம் வசான அமிர்தத்தமா என் ஜெயந்தி சத்ய சமிதா விதத்யோன ஓம் மகாதே கோவிந்தா. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். ஓம் மேதினி தேவி வசுந்தரா ஸ்யாத்மசுதா தேவி வாசவி பிரமாச்ச ஸ்ரோத்ரம் சச்சுர்மணः. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன லோகரக்ஷண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரணாசுதவாம். மாங்கல்யம் தந்து நானேன லோகரக்ஷண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரணாசுதம். மாங்கல்யதாரகோ முகூர்த்த முகூர்த்த பவந்தோ மகாந்தோ முகூர்த்தோஸ்து. கோவிந்தா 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 கோவிந்தா.
பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக்க நாட்டந்தேன் தொழிலான் இந்திரன்.
ஐயா வாராரே வாராரே வேதமுனி பாரு தன் அருமை.